திருப்பாவை பாடல் இருபத்து ஒன்பது சிற்றஞ்சிறுகாலே வந்துண்ணை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சைவோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் கண்ணா அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம் அதற்கான காரணத்தை கேள் பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே நீ தரும் சிறு பொருட்களுக்காக அணிகலன் முதலான பொருட்களுக்காக இந்த விரதத்தை நாங்கள் மேற்கொள்ளவில்லை என்றும் ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும் எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும் உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும் இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் தெரியாமல் எங்களிடம் இருந்தாலும் அதை நீயே அழித்துவிடு